ஒரு ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணுங்க. இது ஆடி பதினெட்டு, அதாவது ஆகஸ்ட் மூணாம் தேதி எடுக்கிற வீடியோங்க. இது full and full luxury cot மட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்திருக்கு. இதெல்லாம் ஹவுஸ் மாடலு, வெல்கோ மாடலு, இது எல்லா டிசைன் காட்டிட்டு வா தம்பி. இது எல்லாமே இந்த டைம் எல்லாமே ஒரு ஆஃபர் விட போறாங்க. இந்த ஆறு காம்போ ரிலீஸ் ஆக போகுது இன்னையில இருந்துங்க. இந்த மாடல்ஸ் எல்லாமே பாத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மாடலும் பாத்துக்கோங்க. ஹவுஸ் மாடல்லே நீங்க குஷன் வேணாலும் குஷன் வச்சுக்கலாம், கிளாஸ் வேணாலும் கிளாஸ் வச்சுக்கலாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாடல் இருக்கு. இது பிளாக் அண்ட் ஒயிட்ங்கிறது ரோலர் கோஸ்டர் மாடல். அதே ரோலர் கோஸ்டர் டபுள் இதெல்லாம் இருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் எல்லாமே பாத்துக்கோங்க. வேணும்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்க எடுக்க போற காம்போல இதே கட்டல் வேணும்னாலும் நாங்க தாராளமா தந்துடலாம். உள்ள இருக்கிற ரோலர் கோஸ்டர் மாடல் காட்டிட்டு தம்பி. அதே ஆடி வெர்ஷன் சொல்லுவாங்க. இது ரொம்ப ஃபேவரட்டுங்க நம்ம செந்தூர்ல. இந்த வெர்ஷனை ஃபுல்லா காட்டு தம்பி. இது எல்லாமே ஆடி வெர்ஷனுங்க. இதெல்லாம் ஸ்டோரேஜ் காட்டு. இதெல்லாம் கண்டிப்பா காம்போ ஈவினிங் ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஆஃபர் காம்போ வீடியோ எல்லாம் ஒரு ஆறு வீடியோ ஆறு நாள்ல ரிலீஸ் ஆயிரும். எல்லாமே பாருங்க. இதெல்லாம் இது ஃபுல்லா கிழிச்சு காட்டுங்க தம்பி. இதெல்லாம் full and full high luxury காட்டுலேயே ஸ்டோரேஜுங்க. இதெல்லாமே இதெல்லாம் இரநூறு கிலோவுக்கு மேலதான் இருக்கும். இதே முகல் கார்விங்க. இந்த மாடல்லாம் நான் போன வீடியோலயே காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி full and full polymer design எல்லாமே இருக்கு. நேர்ல வாங்க, சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.